நல்லா கிண்டுமா, நல்லா நெய்யை போட்டு கிண்டு, அப்பதான் பிரியாணி மணக்கும்.
பிரியாணி மணக்கிறது இருக்கட்டும், நம்ம தலைவர் நிலைமை இப்படி நாறி போய் இருக்க.
என்ன செய்யனே தெரில. சரி பிரியாணியை கிண்டி சாப்பிட வைப்போம். சேலையை உறிஞ்சிட்டு விட்டுறணும். ஆனா சேலை நல்ல சேலையா இருக்கு, எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாருன்னு தெரியல. இதுதான் நம்ம பொம்பளை புத்திங்கிறது. சேலையை ரசிக்கிங்க பார்த்தீங்களா? நம்ம புருஷன் எப்படி ஆயிட்டாருங்கிற கவலை இல்லை. என்ன செய்ய விளாடுதாரா என்னமோ.
காமாட்சிக்கு நல்லா கிண்டியாச்சு. இதுக்கு மேல கிண்டணும்னா களியை தான் கிண்டணும்.
சரிம்மா சரிம்மா, ஓரமா வச்சுட்டு வீட்டுக்கு போங்கம்மா.
யோ பொம்பளை, கெட்ட கோவம் வந்துடும். திங்க தானே கூப்பிட்டா, இப்ப என்ன போச்சலுத?
சாரிம்மா சாரிம்மா, அவரு இப்படி ஆனதெல்லாம் மறந்துட்டேம்மா. நீங்க நல்லா தின்னுட்டே போங்கம்மா. இருங்கம்மா, நானே வச்சு தரேன்.
அத்தை, மாமா ஆபீஸ் வரேன்னு என் பின்னாடி வந்தாங்க, அப்புறம் ஆளையே காணோம். வீட்டுக்கா வந்தாங்க?
ஆமா ஆமா, வீட்டுக்கு தான் வந்தாரு. அவர் வீட்டுக்குள்ள கிடக்காரு. நீ எதுக்கு சாப்பிடவே வந்திருக்க?
ஆமா, நீங்க தானே சாப்பிட வர சொன்னீங்க.
இவன் வேற வந்துட்டாளா, இவர் வேற இப்ப சேலை ஒடியெல்லாம் தெரிவாரு. சரி அங்க உட்காரு, எல்லாத்துக்கும் பிரியாணி தருவோம்ல, உனக்கு தாரேன், உட்காரு.
என்ன மொனிசு, எப்படி இருக்கீங்கோ?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா.
சீக்கிரம் பிரியாணியை வைங்கம்மா, தின்னுட்டு போகணும். எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
இந்த அவர் என்ன செய்தாருன்னு பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு ஏழை எடுத்துட்டு வரேன். இங்க இருங்க, உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், பிரியாணி எல்லாம் போட்டிருக்கு, சாப்பிட வாங்க.
ஹே காமு, அக்காவை பாருடி, அக்கா சேப் சுந்தரிடி.
எந்த அக்கா?
நான் தாண்டி அந்த அக்கா. எவ்வளோ அழகா ஷேப்பாக இருக்க பத்தியாடி. நீ இருக்க பாருடி ட்ரம்மு மாதிரி. ஜிம்முக்கு போடி குந்தாணி.
என்ன இந்த மனுஷன் எப்படி பேசிட்டு இருக்காரு? இவன் மனுஷா பிரியாணி திங்க வாரமியா?
பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
ஐயோ கடவுளே, இவர் என்னென்ன கூத்தெல்லாம் பண்றாரு தெரியல, இவர் நடிக்காரோ?
ஐயோ, மாமாவுக்கு என்ன ஆச்சு?
அவர் காலையில இருந்து இப்படித்தான் இருக்காரு. எதுக்கு விளையாடுதாருன்னு தெரில. இங்கே கேமரா கேமரா மறைச்சிச்சு பிராங்க் பண்ணுதாருன்னு தெரில.
தலைவரே, இந்த துணியெல்லாம் கழட்டி போட்டுட்டு பெசாட்டிக்கு வாங்க, உட்காருங்க.
சீ, கரும மாதிரி பேசுறாடி இவ. இதை கழட்டி போட்டு வரணுமா? தூ தூ தூ.
ஐயோ, எப்பவும் போடுற துணியை உடுத்திட்டு வாங்கன்னு சொன்ன தலைவரே.
ஏய், வாய் முடுங்கடி குந்தாணிகளா.
ஏம்மா அவர் ஏதோ வேலைக்குனே விளையாடுதாரு நினைக்கம்மா. நீங்க ஆளுக்கு பிரியாணியை போட்டு தின்னுட்டு கிளம்புங்கம்மா, மண்டை வலிக்கு.
தலைவரே, பிரியாணி நல்லா சூப்பரா இருக்கு. எங்க சுந்தரி கிண்டனதுதான். ஒரு இலை சாப்பிடுங்க வாங்க. ஆ, வயிறுலாம் தெரியுது, வெறும் வயிறோடு நிக்காதீங்க.
சீ, அடுத்தவங்க பயிர் பார்க்காதடி குந்தாணி.
அத்தை, மாமாவுக்கு என்ன ஆச்சு?
உன் மாமனாருக்கு மெண்டல் பிடிச்சு போச்சு.
ஐயோ, என்ன ஆச்சு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏன் அவரு சும்மா நடிச்சிட்டு தெரியுதாரம்மா. பிறந்த நாள் அதுமா என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க சாப்பிடுங்க எல்லாரும்.
ஹே குந்தாணிகளா, கேக் வெட்டணும்டி. ஆ சரி, கேக்கே வெட்டி தின்னுட்டு போயிடுவோம்.
ஏடி முனிசு, இது என்னட்டு கேக்ல ரம்யான்னு எழுதி இருக்கு?
என்ன தலைவரே, பேரையும் மாத்திட்டீர் போலயே.
ஐயோ, ராமையான்னு தான் எழுத சொன்னேன், அந்த கடைக்காரன் ரம்யான்னு எழுதிட்டான்.
சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி மாறி இருக்கு பாரு. அவரு சேலை உடுத்திட்டு வந்திருக்காரு, பேரையும் ரம்யான்னு மாத்தியாச்சு. கடவுளே கடவுளே, ஒருவேளை மாமனாரும் மருமகளும் சேர்ந்து இப்படி டிராமா போடுதீங்களோ?
ஐயோ அத்தை, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
எடி காது கொய்யுங்குதுட்டி, தயவு செஞ்சு பேசாதட்டி, முடியல.
தலைவரே, ரம்யா தலைவரே, கேட்க விட்டுங்க. எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு டி.
சரி சரி, பாட்டை பாடி விடுங்க. குபிபா தாடூடா குபிபா தாடூடா. எம்மடி பங்குசு, உனக்கு என்னாச்சு? இங்கிலீஷ் பாட்டு டி, பிறந்த நாள் பாட்டு பாடுங்க பாடுங்க.
இன்னைக்கு என்ன எல்லாம் ஒரு தினுசா பண்ணுதுவோ. சரி பாடுங்க. Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to தலைவர் ரம்யா.
ஹாப்பி பர்த்டே ரம்யா தலைவரே.
Thank you thank you thank you D.
மட மடன்னு கேக்க வெட்டி தின்னுட்டு ரூமுக்கு வாங்க, எரிச்சலா இருக்கு உமரை பார்க்க.
ஹே குந்தாணி போட்டி. சரி தலைவரே போதும், எதுக்கு இந்த விளையாட்டு? நல்லா இல்லை, சீக்கிரம் கலைச்சிருங்க.
சரி, நேரா வந்து சீக்கிரம் கேக்க வெட்டி தின்னுட்டு ஒரு டப்பல சோறு எடுத்துட்டு கிளம்புவோம்.
பங்கஜ சரியான ஆளு, எங்க போனாலும் டப்பால சோறு எடுத்துட்டு கிளம்பிடுவா.
ஏக்கா, அவர் அப்படியே உள்ள கொண்டு போய் படுக்க வச்சிருங்க, இல்ல சேலையோட்டி ரோடோட போய் உங்களை கேவலப்படுத்திடுவாரு.
எதுக்கிட்டு இப்படி விளையாடுதாருனே தெரியலையம்மா. சே.
ஹலோ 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 சிவா, இந்த உங்க அப்பா பக்கம் தான் போயிட்டு இருக்கேன். இந்த வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஐயா பால் பாண்டி வேற வந்துட்டானே, ஊரெல்லாம் கொட்டடிப்பானே.
என்னது தலைவரே, உங்க மாவன் உங்ககிட்ட பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்கு போன் அடிச்சானா நீர் எடுக்கலையா? அதை என்னைய போய் கொடுக்க வர சொன்னா போனேன். நீர் என்ன இப்படி சேலையோடி நிக்கிறீரு?
ஹேய் பால் பாண்டி, பால் கொண்டு வரலையா?
என்னது பால் பாண்டி பால் கொண்டு வரணுமா?
ஒண்ணும் இல்ல, இப்ப தலைவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதான் அப்படி பேசுறாருன்னு கிளம்பு.
உடம்பு சரியில்லைன்னா இப்படிதான் நிப்பாரு சேலை கட்டிட்டு.
ஏ பால் பாண்டி நீ கிளம்பு, நாங்க போன் எடுத்துக்கிறோம்.
சிவாட்ட சொல்லவா வேண்டாமான்னு தெரியலையே.
காமாட்சிக்கா மெதுவா அவரை தூங்க கூட்டிட்டு போயிருங்க.
ஆ சரிடி, கேக்கெல்லாம் வெட்டியாச்சு, வாங்க ருத்வி தூங்குங்க.
ஆ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு டி, வா போலாம்.
போய் உறங்குங்க, அப்புறமா உங்களுக்கு காப்பி கொண்டாரேன்.
ஹேய் காமு, என் சேலை எதுவும் கழட்டி கிழட்டி விட்டுறாதடி, பொறாம பிடிச்சவளே.
சரி படுங்க போங்க.
ஹேய் குட் நைட் டி காமு.
சரி டி கோமு, காலையில எல்லாம் சரியாயிரும். மெண்டல் பிடிச்சவர்.
சின்ன ஓனாண்டி, அப்பா வந்தாச்சு அப்பா வந்தாச்சு. என்ன மகேஷ் சீக்கிரமா வந்துட்ட?
வாசலே கேள்வி கேட்காத சுண்டல்மா, உள்ள வா.
சவாரி ஓட்டுனியா இல்லையா?
வெளியே நின்று கத்தாத சுண்டல்மா.
என்ன மகேஷ் படுத்துட்ட?
கொஞ்ச நேரம் அமைதியா இரு சுண்டல்மா. என்ன வெயில் அடிக்கு, ஒரு ஜூஸ் போட்டு வா.
பரதேசி நான் எந்திரி.
என்ன சுண்டல்மா வேணும் உனக்கு?
ஆட்டோ வாங்கி கொடுத்தா போகாம அங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்க. போ, ஆட்டோ ஓட்ட போ.
ஆட்டோவை ஆட்டோ ஸ்டாண்ட்ல நிறுத்தினா தான் ஆட்டோ ஓடும். வீட்டில் நிறுத்தினா யார் சவாரி கூப்பிடுவாங்க? ஆட்டோ ஸ்டாண்ட்ல நிறுத்துறதுக்கு அட்வான்ஸ் மட்டுமே 50,000 கட்டணுமா?
இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு?
ஆமா, அது கெட்டணுமா. அதுக்கு நான் எங்க போறது?
சரி, ஆட்டோ ஸ்டாண்ட்ல விடாத, ரோட்ல அங்கங்க நில், யாராவது கூப்பிடுவாங்க. நம்பரை பின்னாடி எழுதி போடு.
என்ன சுண்டல்மா ரோட்ல போய் நிக்க சொல்ற? ஸ்டாண்ட்ல நின்னா தானே கூப்பிடுவாங்க.
ரோட்ல நின்னு ஓட்டுற ஆட்டோக்கள் எத்தனையோ இருக்கு, போ.
சுண்டல்மா கொஞ்சம் இங்க வந்து உட்காரு.
சொல்லு.
விமலாக்கா கிட்ட வேற எதுவும் நகை இருக்குமா? அப்படி எதுவும் இருந்தா கொண்டு வர சொல்ல, ஆட்டோ ஸ்டாண்டுக்கும் கொடுத்துருவோம்.
நல்ல கதையா இருக்க. என் மைனி அவளத்தையும் வித்துட்டு உனக்கு ஆட்டோ ஓட்ட கொடுக்கணுமோ? மண்டைய பிச்சிருவேன்.
நம்மகிட்ட இருந்ததையும் அடகு வச்சுட்டோம், அவங்ககிட்ட இருந்ததையும் வச்சாச்சு. வேற ஏதாட்டு இடம் கடா ஏதாவது அடகு வச்சு கேட்டுப்பாரு.
பல எப்படி என்கிட்ட நீ அடி வாங்கினாதான் தெரிந்துவ.
என்ன சுண்டல்மா இப்படி பேசுற? வேலை பார்க்கணும்னு சொன்னாலும் தப்பா?
இங்க பாரு, இப்பவே போய் ஆட்டோ ஓட்டல தூக்கி போட்டு பவுந்துருவேன். எந்திரிச்சு ஓடு.
அடிச்சு கிடிச்சு தொலைச்சிடாத, கிளம்புறேன்.
இன்னைக்கு ஒழுங்கா ஓட்டிட்டு காசு கொண்டு வரல, பானை எப்படி உன்னை பாலைவனத்துல தூக்கி போட்டுருவேன் பாத்துக்க.
ஐயோ, அதெல்லாம் என் வாழ்க்கையில நான் மறக்க வேண்டிய நிறைய நாட்கள், ஞாபகப்படுத்தாத.
அந்த நாட்களுக்கு உன்னை கொண்டு போயிருவேன். ஓடிரு மரியாதையா.
சுண்டல்மா, நம்ம ஓனாண்டிக்கு ஒரு தங்கச்சி வேண்டாமா? அதை பத்தி யோசிச்சியா?
ஏட செருப்ப நாய, ஓடு வேலைக்கு.
ரைட்டு விடு.
வேலைக்கு போகணும்னு அக்கறையே இல்ல, சோம்பேறி பைய. இவன் மோரைக்கு இன்னொரு பிள்ளை வேணுமா? இவனை கண்காணிக்க தானே ஒரு வாரம் ஆபீஸ்க்கு லீவு போட்டு உட்காந்துருக்கேன்.
காடு திறந்து கிடக்கின்றது. டொயின் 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 டொயின். காற்றில் மலர்கள் மிதக்கின்றது. டொயின் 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 டொயின். கண்கள் கிடந்தே திறக்கின்றது. காதல் உயிர்களை உரைக்கிறது. அடடா
கடவுளே, எறையுது பசை.
நெஞ்சில் ஒரு காதல் வெளி, பூவில் ஒரு சூறாவளியோ. ஓ ஓ ஓ. என்ன அருமையான குரல் வளம் என் தங்கச்சிக்கு, என்ன அருமையா பாடுதா.
அத்தம்மா, குழந்தை இருக்கும்போது பாடாதீங்கன்னு எத்தனை வாட்டி சொன்ன அத்தம்மா, அவன் ரொம்ப அழுதான்.
வா பிள்ளை, உன்ன மாதிரி ஒரு ரசனை இல்லாத பிள்ளை. தங்கி பிள்ளை, அழக்கூடாது. Row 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 row. ஏடி மீனாட்சி, வா மருமவ சொல்றத கேட்டியாட்டி? ரேகாவுக்கு வருது சனிக்கிழமை, அது என்ன ரசாப்பா சனியா வச்சிருக்காவலாம், போகணும்னு ஒத்த கால நிக்காட்டி. நம்ம ரேகாவுக்கு ரிசப்ஷனா சனிக்கிழமையா? அப்ப எல்லாரும் போவுங்க. சீ மானம் கெட்டவள, அந்த ஓடுகாலியுடைய ரசாப்பா சாணிக்கு போகணுங்கியோ?
என் மோரையிலே முழிக்காத. ஓடினாலும் அவன் கூட அவன் ஒரு சாப்பாசாமிக்கு நீங்க போனீங்கன்னா உங்க யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன்.
பாருங்க அத்தம்மா, என்கிட்ட இப்படிதான் சொல்லுவாங்க. நீ போனீங்கன்னா உன் காலை முறிச்சிருவாங்க. என்னைய எப்படி சொல்ல முடியும்? யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. நானும் விஜயும் போதான் போறோம்.
ஏக்கா, நம்மளும் போவோம். அந்த பயலுக்கு தானே பேசி வச்சோம், அப்புறம் என்ன உனக்கு? மீனாட்சி, நீ மட்டும் அவ விசேஷத்துக்கு போயிட்டனா என்னைய உசுரோட பார்க்க முடியாது. இந்த வீட்டுல யாரு போனாலும் நான் தொங்குறது உறுதி.
போய் தொங்கி தொலை, ஆளை பாருங்க.
ஏங்க என்ன இப்படி சொல்லிட்டு போற? எங்க அக்காவுக்கு என்ன மெண்டலா?
விடு விடு, அவங்க ஏதோ கோவத்துல இருப்பாவ, நம்ம போவோம்.
வேண்டாம் வேண்டாம், ரேகாவும் திரிசாவும் மட்டும் இவளுக்கு தெரியாம போயிட்டு வரட்டும். நம்ம போறது தெரிஞ்சு அப்புறம் ஏதாட்டும் பண்ணிக்கிட்டு தொலைச்சிருவா. ரேகாம்மா, நீயும் விஜயும் போய் ரிசப்ஷனுக்கு போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஏதாட்டும் நகை ஏதாவது போடணும்லாமா? நான் ஒரு செயின் தரேன், ஒரு 5 பவுன் இருக்கும், அதை அவ கழுத்துல போட்டு நம்ம குடும்பம் சார்பா.
ஆ சரி அத்தம்மா. அத்தம்மா, நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் அந்த கிழவி கூட சேர்ந்துட்டு வேண்டாம்னு சொல்லுவீங்களோன்னு நினைச்சேன்.
அடி செருப்பெல்லாம் என் தங்கச்சி கிளவிங்கயா, மண்டையை உடைச்சு விடுவேன்.
சாரி அத்தம்மா. கிழவியே கிழவின்னு சொன்னா கோவம் வருது. இவங்க எல்லாம் குமரிகள்ல.